தொல்லை இருும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச்சிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று எண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவ வேகம் வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த புறப்பருக்கும் பின்ஞகந்தன் பெய்கழல்கள் வில்க उरत्तार्क सेयोन् तन् पूङ्कडल्